உலகெங்கிலும் இருக்கும் retro aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. டிசம்பர் 31க்குள்ள என்னெல்லாம் நடக்க போகுது, எதெல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும், ஆல்மோஸ்ட் நியர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எதை நோக்கி தொடர்ந்து செயல்பட்டால் அதை ஜெயிக்கலாம், எதுலெல்லாம் கவனம் சிதறதுக்கு வாய்ப்பு இருக்கு போன்ற விஷயங்கள். முக்கியமா யாருக்கெல்லாம் வெளிநாட்டு யோகம், யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யாரெல்லாம் வீடு வாங்க போறீங்க போன்ற நிறைய விஷயங்களை பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசி ரீதியாக பார்த்து விடலாம். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு சங்கம் வச்சு அது கண்டிப்பாக நான் தான் தலைவராக இருப்பேன். விருச்சிக ராசிக்காரர்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் எங்கிட்ட தான் ஜாதகம் பார்க்கணும். உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love you. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது இந்த அடுத்த 30 நாட்கள்? திடீர்னு ஒரு தென்றல் வந்தது, திடீர்னு ஒரு மாற்றம் ஏற்பட்டது லைஃப்பில். விருச்சிக ராசிக்காரர்கள் நல்லா பாருங்கள், அக்டோபர் நவம்பர்லலாம் திடீர்னு ஒரு மாற்றம். என்ன மாற்றம்? நான் ஒரு ஆர்த்தர்பிரனராக மாறிட்டேன். நீங்கள் வாழ்க்கையில் நிறைய பேர் வந்து இந்த தையெல்லாம் கற்றுக்க போயிருப்பீங்க, நிறைய பேர் இந்த எம்ப்ராய்டரிலாம் படிக்க போயிருப்பீங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் நிறைய பேர் வந்து இந்த புதுசாக உணவகங்கள் தொடங்க ஆரம்பிச்சிருப்பீங்க. சில பேர் ட்ராவல்ஸ் ஆரம்பிச்சிருப்பீங்க. சில பேர் வந்து நான் வந்து ஒரு ஸ்பா மாதிரி வச்சுருக்கேன் சார், இப்போ ரெண்டாவது கடை போட போகிறேன் பண்ணியிருப்பீங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் அடுத்த படிநிலையை ஆரம்பிச்சிங்க. ஆரம்பிச்சதெல்லாம் நல்லா தான் இருக்கும், ஓப்பனிங்கெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் நம்மக்கிட்ட ஃபினிஷிங் இல்லை. ஏன்னா டிசம்பர் 5ஆம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் மீண்டும் 8க்கு போய் மறைஞ்சிடறார். 2 5 கூட 8ஆம் இடத்தில் மறையும் பொழுது திரும்பவும் பணம் பிளாக் ஆகுது. பணவரத்து கட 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 கடன்னு வந்துட்டு இருந்தது. பணவரத்து நல்லா இருந்தது, ஜாலியாக இருந்தது. டெய்லி இவ்வளோ டார்கெட் இவ்வளோ டார்கெட்னு அச்சீவ் பண்ணிங்க. பணவரத்து நின்று போச்சு. இப்போ பயமாக இருக்குது, கம்பெனி எப்படி ரன் பண்ண போகிறோம், எப்படி வந்து மிச்சம் இருக்கிற கடையை ரன் பண்ண போகிறோம், எப்படி குடும்பத்தை பார்க்க போகிறோம் தெரில, ஒரே குழப்பமாக இருக்குது. இதெல்லாம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். 2 5 கூடியவன் 8ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது, தனாதிபதி மற்றும் யோகாதிபதி 8ஆம் இடமாகப்பட்ட அஷ்டமாதிபதி வீட்டில் இருக்கும் பொழுது என்னாகும்? தனப்பிராப்தி நின்று போயிடும், பணம் வரும் வரத்து குறைந்து விடுகிறது. நண்பர்களே, இந்த பணம்ங்கிற ஒரு விஷயம் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு ரொட்டேஷனுங்கிற ஒரு விஷயம் நல்லா இருக்கும். பணம் நின்று போனால் உங்களுடைய தைரியம் போயிடும். ஏன்னா அந்த பணம் தான் அடுத்தடுத்த இதுக்கு வந்து வழிகாட்டுது. நுழைவுச்சீட்டே அதுதான். ஒரு ப்ராஜெக்ட் முடிஞ்சு அடுத்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுறீங்களா, பணம் ரெடியாக இருக்கணும், அதான் முக்கியம். அப்போ விருச்சிக ராசிக்காரர்கள் 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 2 கூடிய உங்களுக்கு வந்து ராசியாதிபதி, அவர் இப்போ 2ஆம் இடத்துக்கு போயிருக்கார். எப்போ? இந்த நவம்பர் எண்டில் போகிறார். டிசம்பர் மாதம் இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக 2ஆம் இடத்துலேயே இருப்பார். செவ்வாய் மட்டுமே இருக்கார், 7 கூடிய சுக்கிரன் இருக்கார், 11 கூடிய புதன் இருக்கார், 10 கூடிய சூரியன் இருக்கார். எல்லாருமே போய் 2ஆம் இடத்துல இருக்காருங்க. 2ஆம் இடம் என்பது என்ன? தனஸ்தானம். தனஸ்தானத்தில் இத்தனை பேர் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த வருடத்துடைய முடிவில், அதாவது டிசம்பர் 15க்கு அப்புறம், அது வரைக்கும் பணம் பிளாக்கு. டிசம்பர் 15க்கு அப்புறம் பொன்னார் மேனியன் குரு பகவானுடைய பார்வையால், எப்போ? டிசம்பர் 15க்கு அப்புறம் குரு மிதுனத்திலிருந்து 7ஆம் பார்வையை அவங்க அத்தனை பேரையும் பார்த்துடுறாரு. அத்தனை பேரையும் பார்க்கும்போது என்ன ஆகும்?
பணம் பல வழிகளில் வருவதற்கான ரிலீஸ் ஆகுது. அப்படியே ஒரு ஒரு ப்ராப்ளமாக நீங்கள் பணம் பிளாக் ஆகும்னு சொன்னீங்களே, ரன்னிங் மணி ரிலீஸ் ஆகும், ரன்னிங் மணி பிளாக் ஆகும். ஒரு கடையை திறந்தால் அடுத்த நாள் பொருள் வாங்கி போடுறதுக்கு காசு வேணும், அந்த ரன்னிங் மணி பிளாக் ஆகும். அடுத்த ஜூன் வரைக்கும் இப்படி தாங்க உங்கள் நிலைமை. ஆனால் குரு இத்தனை பேரை பார்க்கும்போது இந்த செவ்வாய் 1 6 கூடியன் என்பதால் வழக்கிலேருந்து ஜெயிச்சு வர வேண்டிய பணம், ஏதாவது ஒரு கோர்ட்டு கேஸு, உங்கள் சொத்து இருக்குது, வழக்கில் இருக்குது, அது வந்துடும். 8 கூடிய புதன் உட்கார்ந்துருக்கும் போது சில பேருக்கு டைவர்ஸ், மியூச்சுவல் டைவர்ஸ் கேட்டிருப்பாங்க, காம்பன்சேஷன் கேட்டிருப்பாங்க. நான் இது மாதிரி இவரை பிரியணும்னா இவர் இவ்வளோ பணம் தந்தால் நான் பிரிகிறேன், அந்த காம்பன்சேஷனே கொடுக்காம இருப்பாங்க, அதெல்லாம் செட்டில்மெண்ட் ஆகும். சில பேர் தொழில், எனக்கு ஒரு பிஸ்னஸ் மட்டும் ஆரம்பித்து கொடுத்துருங்க சார், நீங்கள் என்னை வேலை விட்டு அனுப்புறதெல்லாம் ரைட்டு, நான் பொழைக்கிறதுக்கு எனக்கு ஒரு வழி ஏற்படுத்தி கொடுத்துருங்க. அந்த சூரியன் அவரும் 2ஆம் இடத்துல வந்துடுறார். அப்போ ராசிநாதன் செவ்வா, 7 கூடிய சுக்கிரன், இவங்க எல்லாருமே 2ஆம் இடத்துக்கு வரும்போது சில பேர் வெளிநாடு போய் சம்பாதிக்கிற யோகங்கள், வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுற யோகங்கள் போன்றவை கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் இப்போது என்னதான் ஃபினான்ஷியல் டைட்டாக இருந்தாலும் வாழ்க்கையில் ஆஃப்டர் this பிழைக்கிறதுக்கான ஒரு நல்ல வழியை குரு பகவான் தருகிறார், குரு பார்த்துறார். அடுத்ததாக குரு 2ஆம் இடத்தை பார்ப்பதைப் போலவே அடுத்து 5ஆம் இடத்தை பார்க்கிறார். கடகத்திலிருந்து 5ஆம் இடத்தை பார்த்தவர் டிசம்பர் 10க்கு அப்புறம் இப்போ உங்களோட 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 4ஆம் இடத்துல ராகு இருக்கார். இந்த ராகு என்ன பண்றார்? 4ஆம் இடத்தை ஏற்கனவே கெடுத்து வச்சிருந்தார். 4ஆம் இடத்தை, 4ஆம் இடம் என்பது கற்பு, 4ஆம் இடம் என்பது நற்பெயர், 4ஆம் இடம் என்பது நல்லொழுக்கம். அதில் ஏற்கனவே ராகு உட்காந்து என்ன பண்றார்? உங்களுக்கு ஊரில் இருக்க எல்லா பேரும் வாங்கி கொடுத்துருந்தார். இன்னாருக்கு இன்னாரோட தொடர்பு, இன்னார் இன்னாரோட பேசுகிறாங்க, இன்னார் இன்னாரோட பழக்கம். நம்ம ஊரில் ஒன்றுமே முடியலன்னா இதெல்லாம் ஈஸியாக பண்ணிடுவானுங்க. நம்ம பேரை கெடுக்கிறது மட்டும் கரெக்டாக பண்ணிடுவானுங்க. குரு பகவான் 9ஆம் இடத்துல அமர்ந்து உங்களுடைய 10ஆம் வந்து 9ஆம் இடத்தில் இருந்து பார்த்ததெல்லாம் இப்போ 8ஆம் இடத்துல சென்றும் பார்க்கிறார். ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, குருவுக்கு மட்டும்தான் ஒரு நல்ல பண்பு உண்டு, மறைந்திருந்தும் நல்லது செய்வார். இன்னொன்று, அவர் அஷ்டம குருவாகவே இருக்கிறது உங்களுக்கு நல்லது தான். காரணம், அவர் அஷ்டம குருவாக இருந்தார்னா தான் அவரோட பார்வை ராகு மேலே விழும். ராகு மேலே விழுந்தால் தான் கெட்ட பேராவது வராமல் இருக்கும். நண்பர்களே, எவ்வளோ பெரிய டைட்னஸ், ஃபினான்ஷியல் டைட் வந்தாலும் பரவாயில்ல, ரன்னிங் மணி தான் இருக்காது. மற்றபடி நீங்கள் வெளியே போன மணிலாம் வந்துடும் நான் சொன்னேன். முக்கியமாக பெயர் கிடக்கூடாது. 4ஆம் இடம் என்பது பெயர், நற்பெயர் கெடாத மாதிரி இந்த குரு பார்த்துப்பார். ஆக அடுத்த 30 நாட்களில் என்ன நடக்கும்? ஒன்றும் நடக்காது. 5ஆம் இடத்து சனி உங்களுக்கு குழந்தை பிராப்திக்கான வழியை தருவார். கடையை ரன் பண்ணுறதுக்கு உருட்டி உருட்டி ஓட்டி நீங்கள் ஒரு ஆளாக ஃபார்ம் ஆகிடுவீங்க. டிசம்பர் 31க்கு 2ஆம் இடத்தை இத்தனை பேர் பார்க்கும்போது உங்களுக்கு வர வேண்டிய பழைய பெண்டிங் பணம்லாம் வர்றதால உங்களுடைய ஸ்தாபனம், உங்களுடைய நிறுவனத்தை நீங்கள் ஆழமாக கால் ஊனி உட்காந்துருவீங்க. இதுதான் என்னோட கம்பெனி, 2026 நான் சம்பாதிக்க போகிறேன், இதுதான் என்னுடைய நிறுவனம், இனி இந்த கம்பெனியில் நான் வைக்கிறது தான் சட்டம் அப்படிங்கிற மாதிரி இந்த விருச்சிகராசிக்காரர்கள் ஒரு கம்பெனியாக உருமாறுவீர்கள். ஆக விருச்சிகராசிக்காரர்களுக்கு சிறப்பு. இந்த டிசம்பர் 31க்குள்ள நடக்க வேண்டியதை ஏன் பார்க்கணும்? அதான் முக்கியமான விஷயமே. அதான் என்ன காரணம், அதில் பார்க்க வேண்டியதுக்கு என்ன இருக்கு நண்பர்களே? மிக முக்கியமான விஷயம் எல்லாம் இதில் தான் அடங்கி இருக்கு. காரணம் என்னவென்றால், குரு பகவான் இந்த டிசம்பர் 21 வரை மட்டுமே கடகத்தில் எழுந்தருளுகிறார். கடகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மீண்டும் மிதுனத்துக்கு பெயர்ந்து விடுகிறார் இந்த டிசம்பர் 21ஆம் தேதி. அவர் மீண்டும் மிதுனத்துக்கு வந்த பின்பு பலன்கள் எல்லாம் குறைந்துவிடும். காரணம், அது உச்சம் பெற்ற குரு இப்ப நார்மல் குரு ஆயிட்டார். பாயிண்ட் நம்பர் 1 அதுதான். பாயிண்ட் நம்பர் 2 என்னன்னா, நவம்பர் 28ஆம் தேதி வரை மட்டுமே சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கிறார். நவம்பர் 28க்கு பிறகு வக்ர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். எப்படி? வக்ர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். வக்ர நிவர்த்தி அடைந்த இந்த சனி பகவான் பல நன்மைகளை தரப்போகிறார். மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாம் இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்திக்கு பிறகுதான் நடக்கிறது. ஏன்னா சனியும் பேக் டு ஹோம் வந்துட்டாரு, குரு அதிச்சாரம் பெற்றவர் பேக் டு ஹோம் வந்துட்டாரு. சோ அப்போ இந்த ரெண்டு விஷயமும், இதுல முக்கியமான விஷயமே 4 கிரகங்கள், செவ்வாய் ஆட்சி பெற்ற செவ்வாயோடு, சுக்கிரனோடு, சூரியனோடு, புதனோடு எல்லாரும் சேர்ந்து காலபுருஷனுக்கு 8ஆம் இடமாகப்பட்ட விருச்சிகத்தில் சென்று அமர்ந்து விடுகிறார்கள். இந்த எல்லாரும் இந்த 8ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது பல பேருக்கு பல விஷயங்கள் ஏற்படும். ஏன்னா ஒரு இடத்துல ஒருத்தர் இருந்தாலே ஒரு மாதிரி, 4 பேர் இருந்தா என்ன ஆகும்? அப்படியே பாத்தீங்கன்னா டிசம்பர் 16, 17 தேதிக்கு அப்புறம் எல்லா கிரகங்களும் தனுசுக்கு வந்துருச்சுங்க. எல்லா கிரகங்களும் தனுசுக்கு வரும்போது என்ன ஆகும்? தனுசுங்கிறது இந்த காலபுருஷனுக்கு 9ஆம் இடம். இங்க 4 பேர் வந்திருக்கும் போது பலவிதமான நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் இந்த 4 பேர் அள்ளித்தர போறாங்க. அப்ப டிசம்பர் 31க்குள்ள இந்த 4 கிரகங்கள் விருச்சிகத்துக்கு வருவதும் பிறகு தனுசுக்கு போவதும், குரு பகவான் கடகத்திற்கு வருவதும் மீண்டும் மிதுனத்துக்கு போவதும், சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைவதுமாக இத்தனை முக்கிய விஷயங்களை இது தாங்கி இருக்கிறது. இப்ப நீங்க பண்ண வேண்டியதெல்லாம், நான் எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்லணும் அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. மற்ற எதுலையும் டிஸ்ட்ராக்ட் ஆகாதீங்க. டிஸ்ட்ராக்ட் தான் உலகத்துல பெரிய ப்ராப்ளமே. நான் போயிட்டே இருந்தேன், திடீர்னு எதையோ ஒன்று காமிச்சு ஆசை காமிச்சு இந்த பக்கம் கூட்டு போயிட்டான். ஒரே ரூட்ல போகணும், அப்பதான் ஜெயிக்க முடியும். அப்போ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.